திராவிட கட்சிகளின் போர்வாளாகவும் ஐயா வைகோவின் தளபதியாகவும் இருந்த நாஞ்சில் சம்பத் Vijay கட்சியில இணைய போகிறார் அப்படின்ற தகவல் ஒட்டுமொத்த திராவிடர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இவ்வளவு நாள் அமைதி காத்து வந்த நாஞ்சில் சம்பத் எந்த கட்சியிலையும் இணையல. அதிமுக இருந்து வெளியில வந்து அமைதியா இருந்த நாஞ்சில் சம்பத் எதற்காக இப்ப விஜயின் தலைமையை தேடுகிறார் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை நாஞ்சில் சம்பத்திடமே கேட்கிறாங்க. இதுக்கு அவர் எப்படிப்பட்ட பதில்கள் கொடுக்கிறார் அப்படின்றதான் மிகவும் ஆச்சரியமா இருக்கு. எம்ஜிஆருக்கு எந்த அளவு கூட்டம் கூடுச்சோ அதே கூட்டம் விஜய்க்கும் கூடுகிறது. இந்த கூட்டம் உறுதியாக ஓட்டாக மாறும், Vijay உறுதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்றாரு நாஞ்சில் சம்பத். நாஞ்சில் சம்பத் உண்மையிலேயே Vijay கட்சியில இணைய போகிறாரா? ஒருவேளை அவர் அப்படி அந்த கட்சியில இணைஞ்சாலும் அவருக்கு என்ன பதவி கொடுக்கப்படும்? இப்படி எண்ணற்ற கேள்விகள் நாஞ்சில் சம்பத்தை நோக்கி வலம் வருகின்றன. தமிழ்நாட்டு அரசியல்ல பேச்சாளர்கள் அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருப்பாங்க. ஏன்னா ஒருவர் பேச்சு வந்து வசீகரிக்கும், மக்களை கட்டி போடும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் நாஞ்சில் சம்பத். ஆரம்ப கட்ட காலத்துல வைகோவோடு இருந்து வைகோவின் தளபதியாக இருந்தவர். திமுக தலைமையை இவரை போல விமர்சனம் பண்ணது யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒருமையிலையுமே தைரியமா பேசக்கூடிய ஒருத்தர். வைகோவின் தளபதியாகவும் வலதுகரமாகவும் இருந்து வந்த அவர் வைகோவோட மிகப்பெரிய முரண் ஏற்பட்டு அந்த கட்சியை விட்டு வெளியில வந்தாரு. வெளியில வந்த உடனடியாக அம்மையார் ஜெயலலிதா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டி என்னன்னா, எப்பயுமே ஒரு நல்ல ஒரு பர்சன் இன்னொரு கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம கட்சிக்கு எப்படி கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சி பண்ணுவாங்க. அப்படிதான் மாஃபாய் பாண்டியராஜனையுமே கேப்டன் விஜயகாந்த் கிட்ட இருந்துமே அவங்க கட்சிக்குள்ள இழுத்துக்கிட்டாங்க. அப்படி நாஞ்சில் சம்பத்தை எப்படியாவது பேசி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் தான் அவர் அந்த கட்சிக்குள்ள இணைக்கிறாரு. அப்ப இவருக்கு வந்து கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பதவியும் கொடுக்கப்படுது. போற இடமெல்லாம் திமுகவை வெளுத்து வாங்குறாரு, வைகோவையுமே வெளுத்து வாங்குறாரு. ஜெயலலிதாவின் மிகப்பெரிய நம்பிக்கையை நட்சத்திரமாக வலம் வந்தார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப அன்பா ஒரு பரிசாக ஒரு காரையுமே கொடுத்தாங்க. அந்த காரெல்லாம் ஒரு கடைசி காலம் வரைக்குமே வந்தாரு, ஜெயலலிதா மறைவு வரைக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு அந்த காரையுமே கொடுத்துட்டு சசிகலா கூட முரண் ஏற்பட்டு வெளியில வந்துட்டாரு. ஆனா திரும்ப ஒரு ரெண்டே நாள்ல அவரை சசிகலா கூப்பிட்டு அரவணைச்சு பேசின காரணத்தினால டிடிவி தினகரன் கூட பயணம் செஞ்சாரு. டிடிவி தினகரன் கட்சி தொடங்கும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாஞ்சில் சம்பத் அப்படின்ற ஒரு நபர் வந்து திராவிட கொள்கை கூட ரொம்ப ஒரு அசாத்திய நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய ஒரு மனிதன். அவருக்கு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்குனது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கட்சி தொடங்கும் போது திராவிடம் அப்படின்ற வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி முரண்பட்டு அந்த கட்சியிலிருந்து அவரும் வெளியில வந்தார், புகழேந்தியும் வெளியில வந்தாரு. ஆனா வந்த நாள்ல இருந்து நாஞ்சில் சம்பத் வந்து எந்த கட்சியிலையும் போய் அதிகாரப்பூர்வமா இணையல. ஆனா திமுக மேடைகள் அவரை பார்க்க முடிஞ்சது. ஆனா எல்லா திமுக மேடைகள்லயுமே இருந்தார் அப்படின்னு கேட்டா கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில அரசியல்ல இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பட்டும் போடாம அரசியல்ல இருந்துட்டு இருந்தார் திமுக அரசியல்ல. ஆனா இப்போ Vijay கட்சி தொடங்கின நாள்ல இருந்து எல்லாருக்குமே பயங்கர ஆச்சரியம். இவ்வளவு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் பேச்சாளர், ஒரு மிகப்பெரிய தலைவர்களை பார்த்தவர் எதுக்கு விஜயை வந்து புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. விஜயை விடாத அளவுக்கு விடாப்புடியா பேசிட்டு இருந்தாரு. குறிப்பாக சமீபத்துல தந்தி டிவில நடந்த மக்கள் மன்றத்துல இவர் Vijay குறித்து பேசின விமர்சனங்கள் எல்லாமே தான் உண்மையிலேயே ஒட்டுமொத்த Vijay ரசிகர்களையும் சரி, தொண்டர்களையும் சரி, பொதுமக்களையுமே திரும்பி பார்க்க வச்சது. அவர் என்ன சொன்னாரு, எம்ஜிஆருக்கு கூடக்கூடிய கூட்டம் விஜய்க்கு கூடுதுங்க, இதே விமர்சனத்தை தான் எம்ஜிஆருக்குமே வச்சாங்க. எம்ஜிஆருக்கு வர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது, இது ஒரு கூத்தாடி கூட்டம்னு சொன்னாங்க. ஆனா எம்ஜிஆர் வந்து அது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி ஆட்சி அமைஞ்சு முதலமைச்சருமே ஆனாரு. அதே போலதான் விஜயுமே வராரு. அவர் ரொம்ப நக்கலா சிரிச்சுட்டே ஒரு விஷயம் சொன்னாரு, நீங்கள் எல்லோரும் போலி, இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே Vijay போலி இல்ல. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்லிடுவேன். உங்களை போல டைக்கு மட்டும் கோடி ரூபா அவர் செலவு பண்ணல. அவர் டை அடிக்காம யதார்த்தமா இருக்கிறாரு, மக்கள் மத்தியில யதார்த்தமா பழகுறாரு, யதார்த்தமா பேசுறாரு. நீங்க சொல்றீங்க கரூர் சம்பவத்துக்கு Vijay தான் முழு முழு பொறுப்பேற்கணும்னு, அப்படி நான் ஏத்துக்க முடியாது. எதுக்கு Vijay மட்டும் தான் பொறுப்பேற்கணும்னு நீங்க சொல்றீங்க? நடிகர் பின்னாடி ஓடுறாரு, நடிகர் பின்னாடி ஓடுறாரு நீங்க சொல்றீங்க. ஆனா நடிகர் பின்னாடி ஓட வச்சது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவங்க தான். நீங்க நல்லாட்சி கொடுத்துருந்தீங்கன்னா எதுக்குங்க நடிகன் பின்னாடி ஒருத்தன் ஓட போறான் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமா கேட்டாரு. இதுல இருந்து ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்க முடியுது, நாஞ்சில் சம்பத் ஏதோ ஒரு இடத்துல Vijay கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறாரோ அப்படின்ற கேள்வி இருக்கு. ஆனா இவர் பேட்டி கொடுக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே விஜயை புகழ்ந்து பேசுறாரு. அப்ப எல்லாருமே ஒரு கேள்வி வைக்கிறாங்க, சார் நீங்க தாவேக்கால இணைய போறீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் இல்லைன்னு மறுக்கல, வாய்ப்பு இருந்தா பார்ப்போம், Vijay கூப்பிட்டா போவோம் அப்படின்ற மாதிரி தான் பேசுறாரு. ஏன்னா திரு Vijay அவர்களுக்கு நல்லா தெரியும், நம்ம கட்சியில பேச்சாளர்கள் நிறைய பேர் இல்லைன்றது அவருக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த மாதிரி ஒரு அனுபவம் வாய்ந்த திராவிட கொள்கை கொண்ட சித்தாந்தம் கொண்ட ஒரு பேச்சாளர் அவர் கட்சிக்கு வர்றது வந்து அவருக்கு பிளஸ் தான். ஏன்னா வந்து நாஞ்சில் சம்பத் போன உடனே எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, எம்பி சீட்டு கொடுங்கன்னு கேட்க போறது இல்லை. நான் இந்த கட்சியோட கொள்கைகளை எடுத்துட்டு போறேன். ஏங்க டிடிவி தினகரனோட கொள்கையே ஒன்றும் கிடையாது, அந்த கொள்கைகளையே நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி வீதி வீதியா தெரு தெருவா போய் பேசினவர் தான் நாஞ்சில் சம்பத். அப்ப Vijay கட்சியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு மக்களை சம்பாதிச்சதுக்கு அப்புறம் Vijay வந்து கட்சி துவங்கி இருக்கிறாரு. அவரோட கொள்கைகளை நம்ம மக்கள் இடத்துல எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கும். அவர் என்ன கேட்பாரு, எனக்கு கொள்கை பரப்பு செயலாளர் நீங்க போட்டு கொடுங்க, நான் வேலை செய்யறேன்னு தான் சொல்லுவாரு. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாஞ்சில் சம்பத் விஜயை சந்திச்சு பேசி முடிச்சிட்டாரு, வெகு விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும், நியூ இயர்க்குள்ள அவர் அந்த கட்சியில இருப்பாருலாம் சொல்றாங்க. உண்மையிலேயே ஒருவேளை நாஞ்சில் சம்பத் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்தார்னா இது தமிழ்நாடு அரசியல ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தை கொடுக்கும். காரணம் என்ன, விஜயோட வயசு ஐம்பது தான். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சீனியர் லீடர்ஸ் எல்லாம் போய் அவர் தலைமை ஏற்று சேரும்போது என்ன ஆகும்னா, அப்ப அரசியல்ல ஒரு நல்ல தலைமை, நல்ல தத்துவம், நல்ல தலைவன்றதான் முக்கியமே தவிர வயசு முக்கியம் இல்லை அப்படின்றது எல்லாருமே ஏத்துக்க முடியும். ஜெயலலிதாக்கு அப்புறம், எம்ஜிஆருக்கு அப்புறம், கலைஞருக்கு அப்புறம் ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடர் தமிழ்நாட்டில் இருக்காங்களான்னு பார்த்தா தெரியாது. இப்ப Vijay வந்து அரசியல்ல நிச்சயம் வெல்வாரா, இவர் இத்தனை சீட்டு ஜெயிப்பாரா, அவர் வந்து சிஎம் போவாரா அப்படின்றது காலம் தான் பதில் சொல்லும். ஆனா கெரிஸ்மேட்டிக் லீடருக்கான எல்லா குவாலிட்டிஸ் அவருக்கு இருக்கான்னு கேட்டா யாராலையும் மறுக்க முடியாது, இருக்கு. அப்படி ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய நாஞ்சில் சம்பத் வெகு விரைவில் அந்த கட்சியில இணைய போறான்ற தகவல் இருக்கு. ஒருவேளை நாஞ்சில் சம்பத் அந்த கட்சியில சேர்ந்தாலும் கூட தாவேக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கும். ஏன்னா நாஞ்சில் சம்பத் வந்து ஏற்கனவே பல அடி வாங்கியவர். ரங்கராஜ் பாண்டே பேட்டியில் ஆகட்டும், இல்ல இன்னும் பல பேர் முதுகுல குத்திட்டாங்களா அவர் பேட்டியில பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப அனுபவம் வாய்ந்த இது போன்ற நபர்கள் அரசியல்ல இருக்கும்போது இந்த கட்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும்ல, அதைத்தான் விஜயும் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. தவெக கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே நாஞ்சில் சம்பத்தை எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்தரணும் அப்படின்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் எண்ணற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய புள்ளிகள் வெகு விரைவில் விஜயின் தலைமை ஏற்று அந்த கட்சியில வந்து இணைய போறாங்க அப்படின்ற தகவலும் கசிஞ்சிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் ஒருவேளை நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெகவில் இணையக்கூடிய முடிவு எடுத்திருந்தால் அந்த முடிவு உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படும். நாஞ்சில் சம்பத்தை இதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே எப்படி பார்த்தாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு மேல பார்ப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் நான் திமுக இருக்கேன், அண்ணா திமுக இருக்கேன்னு சொல்றதுக்கும் நாம் தமிழர்ல இருக்கேன், தாவேக்கால இருக்கேன்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. நமக்கு நாம் தமிழர் மேல நிறைய கருத்து முரண் இருக்கு, வேறுபாடு இருக்கு. ஆனாலும் அந்த கட்சியில ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் இருக்கு, ஒரு தத்துவம் இருக்கு. இன்னைக்கு அவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க, அதுல நம்ம முரண்படுறோம். ஆனா அந்த கட்சியில இருக்கும்னு சொல்றதை அவங்க பெருமையா நினைக்கலாம். ஆனா நீங்க திமுகலயோ அதிமுகலையோ அந்த துண்டை போட்டுட்டு ஒரு இளைஞர் யாராவது தெருவில் நடந்து போக முடியுமா? மக்கள் எல்லாருமே மேலே இங்கேயும் பார்ப்பாங்க. எண்ணற்ற கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுல. நாம் தமிழர் இருக்கு, திராவிட கட்சிகள் இல்லாத பல கட்சிகள் இருக்கு. இத்தனை கட்சிகளை விட்டுட்டு நாஞ்சில் சம்பத் விஜயை தேர்வு செஞ்சிருக்காரு. இவ்வளவு நாளா பொறுமையா இருந்து வந்த நாஞ்சில் சம்பத் விஜயை தேர்வு செஞ்சாருன்னா அவரோட அரசியல் அனுபவங்களை வச்சுதானே அவர் எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிருப்பாரு. இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா அவர் நினைச்சா இப்ப கூட திமுக போயிட்டு ஏதோ ஒரு ஓரத்துல நான் ஒரு பதவியில இருக்கேன், எனக்கு ஏதாவது நீங்க வந்து பேசுறதுக்கு மட்டும் பேமெண்ட் பண்ணுங்கனாலும் கூட திமுக பண்ணும், இல்ல மீண்டும் அவர் எடப்பாடி தலைமையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அங்க போனாலும் இன்னமும் நல்லபடியா அவரை நல்லபடியா பாத்துக்குவாங்க. ஆனா இது எதுவுமே வேண்டாம்னு சொல்லி விஜய் கட்சியை ஏன் தேர்வு செஞ்சார் அப்படின்றத அவர் யோசிக்க தேவையில்ல, மக்களாகிய நாம தான் யோசிக்கணும். ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடிய கலாச்சாரத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை நாசமாக்கி ஊழல் லஞ்சத்துல புழங்க வச்ச கோஷ்டி தான் இந்த திராவிட கோஷ்டி. அந்த திராவிட கோஷ்டி அந்த திராவிட சட்டையை கலட்டி போட்டு ஒருத்தர் தமிழ் சட்டையை போடணும் அப்படின்னு நினைக்கிறார்னா அப்படிப்பட்ட நபரை இந்த தமிழ்நாடு மக்கள் கொண்டாடுவார்கள். நாஞ்சில் சம்பத் வெகு விரைவாக இதுவரை சந்திக்காத மிகப்பெரிய வரவேற்பை தமிழ்நாட்டு மக்களிடத்தில் சந்திப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.